அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகூர் இறால் வாடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க நாகூர் வாடா எப்படி செய்கிறதுன்னு. அந்த வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அந்த சிஸ்டர் கமெண்டில் கேட்டதையும் இந்த வீடியோலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். வாடா ரெசிபி போடுங்க சிஸ் ப்ளீஸ்ன்னு போட்டிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒன்றரை கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நான் இந்த கப்பால் தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு நான் ஊற வச்சுக்க போகிறேன். கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அதை நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். நைட்டு படுக்க போகும்போது பத்து பதினோரு மணிக்கு நான் ஊற வச்சுருக்கேன். மூடி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் மத்தியானம் வடித்த சோறு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சோத்துக்கும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்க போகிறேன். அரிசியும் சோறும் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். அரிசியும் சோறும் நல்லா ஊறியிருக்கு. அப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வடித்தட்டை வச்சு வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிய வச்சுருங்க. இது ஒரு பக்கம் வடிஞ்சிட்டு இருக்கட்டும். அப்புறம் ஊற வச்ச சோறை எடுத்து சுத்தமாக தண்ணியை புழிஞ்சி எடுத்துக்கிறேன். நல்லா இறுக்கி புழிஞ்சி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிருந்த சோறு எல்லாத்தையுமே புழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரிசி எடுத்த அதே கப்பாலேயே ஒன்றரை கப்பு அரிசி எடுத்துருக்கோமா, அதே ஒன்றரை கப்பு அளவுக்கு சோறும் எடுத்துக்க போகிறேன். மெஷரிங் நான் வந்து மெஷரிங் கப்பால் எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே சோறும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை கப் அரிசி போடுறதுக்கு ஒன்றரை கப்பு சோறு எடுத்துக்கிறேன். நான் தண்ணி சோற்றுல வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா இறுக்கி புழிஞ்சி எடுத்துக்கணும்.
இப்போ இந்த சோறு வந்து நான் மிக்ஸி ஜாரில் தான் சேர்த்துக்கிறேன். அது வந்து சோறு கொஞ்சம் விரையாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் போடுறேன். இல்லைன்னா கையாலேயே கூட மசிச்சு எடுத்துக்கலாம். அது சோறு எப்படி அரைக்கணும்னா பாதி பாதியாக, ஒரு முழு சோறாக இல்லாமல் பாதி பாதியாக இருக்கிற அளவுக்கு ஒரு சும்மா ஒரு ரெண்டு சுற்று விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக மையாக போட்டு அரைக்கக்கூடாது. சோறு வந்து பாதி பாதியாக உடஞ்சா போதும், அந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். கொஞ்சம் குழைவான சோறாக இருந்துச்சுன்னா க கரண்டியை வச்சு கூட நல்லா மசிச்சு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் மிக்சிலே போட்டு ஓட விட்றாதீங்க. சும்மா ரெண்டு சுற்று தான், சும்மா ரெண்டு சுற்று விட்டுனா பாதி பாதியாக சோறு உடஞ்சி உடஞ்சி இப்படி வந்துடும். இங்கே நல்லா கட்டியாக வந்துடும். இந்த அளவுக்கு வலிச்சு எடுத்துக்கலாம். தண்ணிலாம் கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. சோறு நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்துக்கணும். அதே மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியும் அதே மாதிரி தான், பாதி பாதியாகவும் ரவா சைஸ்க்கும் உடஞ்சி வந்தால் போதும். ரொம்ப போட்டு இதே மையாக அரைச்சிடாதீங்க. அரிசியும் அதே மாதிரி தான், ஒரு சுற்று விட்டால் ஒன்றும் ஒன்றும் பாதியமானு சொல்லுவாங்க. ஒன்றும் பாதியமாக அரைக்கக்கூடாது. பாதி அரிசி வந்து பாதி பாதியாகவும் ர ரவா பதமாகவும் தான் அரைஞ்சி வரும். அந்த அளவுக்கு அரைச்சி இது பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். ஒரு முழு அரிசி கூட இருக்கக்கூடாது. அரிசி வச்சுருக்க சோறு கூடவே அரிசி மா அரிசி மாவையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரிசி மாவையும் சோறையும் அரைச்சி வச்ச சோறையும் ஒன்றா சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சுக்கிறேன். பிசையிறப்போ நல்லா டைட்டாக இறுக்கமாக தான் இருக்கும். ஆனால் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே பிசைஞ்சு வைங்க. இந்த சோற்றுக்கும் இந்த அரிசிக்கும் கரெக்டான அளவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக எவ்வளோ இறுக்கமாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா க சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா டைட்டாக இருக்குன்னு. புளிச்சி வர்றப்போ நல்லா இலகி நல்லா தட்டுற பதமாக வந்துடும். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. இது வந்து நைட்டு ஊற வச்சு இது காலையில் எட்டு மணி இருக்கும். எட்டு எட்டரை மணிக்கு நான் வந்து மாவு அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறேன். இது வந்து சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு மேலே தான் இதை எடு எடுத்து பார்க்க போகிறேன். அன்றைக்கி சாயந்தரமாக அஞ்சு மணிக்கு எடுத்து பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கரெக்டான பதத்துக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா எவ்வளோ டைட்டாக வச்சோம் இப்போ பாருங்கள் எப்படி லூஸாக ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு தான் இருக்குது. இப்போ அதே அரிசி எடுத்த கப்பில் அதே கப்லேயே அரை கப்புக்கு ரவா சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் எல்லாத்தையுமே நான் சேர்க்கல, இப்போ கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கிட்டேன். அதை போட்டு பிசைஞ்சு பார்த்துக்குவோம். அது ஊறின பிறகு எப்படி இருக்குன்னு ட எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் அதையும் சேர்த்துக்கலாம். இதை பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். ரவா மாவோட ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கிளறி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது ரவா ஊறி வரும்போது இன்னுமே டைட்டாக ஆகும். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் போடலை, கொஞ்சம் ரவா நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். தேவைப்பட்டால் சுடுறப்ப தேவைப்பட்டால் போட்டுக்குவேன். கூடவே அதுக்கு தேவையான உப்பு, ஒரு கால் ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்க போகிறேன். தண்ணி ஊற்றி நான் கரைக்கல, நான் சும்மா கையாலேயே போட்டு பிசைஞ்சிக்க போகிறேன். நான் தண்ணி ஊற்றினா ரொம்ப தண்ணியாக ஆகிடும். கையால் நல்லா கரைக்கிறப்பவே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வாடா மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் மூணு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் பச்சை மிளகா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் ஸ்பூன் உப்பு. தேவையான உப்பு தேவையான அளவு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேணாம். இந்த பச்சை வாசனை போய் இந்த கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் கொலைய வதக்கக்கூடாது. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதையும் ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேணாம். சும்மா ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாடாக்கு தொட்டுக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலையை சேர்த்துக்கிறேன். சுட சுட ரொம்ப டேஸ்டியான வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாடாக்கு வைக்கிறதுக்கு இறால் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இறால் அவிச்சு வச்சுருந்தேன். அதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்து, கொஞ்சம் ஆயில் சேர்த்து சும்மா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு வறுக்க தேவையில்லை, ஏன்னா எண்ணெயில் போட்டு தான் நம்ம பொரிக்க போகிறோம். சும்மா லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், வெங்காயமும் இறாலும் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் அவ்வளோதான். இனிமேல் வாடா சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாடா மாவும் கரெக்டாக ரெடி ஆகிடுச்சி. அது ரவா போட்டு நல்லா க ஊறி கரெக்டாக கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இப்போ தட்டி தட்டி எண்ணெயில் போட வேண்டியது தான். மாவு எடுக்கிறப்ப கையில் தண்ணியில் கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு அப்புறம் எடுத்து தட்டுங்க. அது மூணு இறால் நான் வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு துணியை, இட்லி துணி நான் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த துணியாக சுத்தமான துணியை, வெள்ளை துணியை போட்டு தண்ணியில் நனைச்சி தண்ணியை நனைச்சிட்டு அப்புறம் அதுக்கு மேலே மாவு வச்சு தட்டுங்க. பாருங்கள், மொறு மொறுன்னு சூப்பரான வாடா ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான், எல்லா மாவையுமே சுட்டு எடுத்துட்டேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொறு மொறுண்டு சூப்பரான சாஃப்டான வாடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்பவே சாஃப்டாகவே இருக்குது. இதே அளவுகளோட நீங்களும் சுட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.